வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
கவர்ச்சி is more தென் வளர்ச்சி என்பதுதான் திராவிட மாடல். கவர்ச்சியை ஒதுக்கிவிட்டு உண்மையான வளர்ச்சியை கொடுத்து ஒவ்வொரு மழைக்கும் வெள்ளத்துக்கும் மக்களுக்கு பிரெட் பாக்கெட்டும் அரிசியும் பருப்பும் கொடுத்து அவங்கள வந்து அதே ஏழ்மையில வைத்திருக்காமல் கையேந்தாத நிலைமைக்கு மக்கள் வாழ்வை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பது நோக்கம். அதான் வளர்ச்சிக்கான அரசியல். நீங்க உங்களுக்கு வந்து யாரெல்லாம் எந்த எம்எல்ஏக்கெல்லாம் வாக்களிச்சீங்களோ, இந்த தொகுதியில எந்த எம்பிக்கெல்லாம் வாக்களிச்சீங்களோ அவங்களாம் 100 கோடி ரூபாய் சொகுசு வீடு கட்டி சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஓட்டு போட சொன்ன வட்ட செயலாளர் கூட இன்னைக்கு இனோவா ஃபார்ச்சுனர் கார்ல போறாங்க. ஆனா உங்க வாழ்க்கை மாறவில்லை என்பதுதான் உண்மை. திரு dayanidhi maran அவர்களை தொகுதிக்குள்ளே விடமாட்டோம் என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு மக்களோட மனநிலை இருந்து கொண்டு வருகிறது. அவர் இந்த குறிஞ்சி மலர் போல 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிறது போல 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தலுக்கு வந்து ஹாய்னு கை காமிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பக்கம் வரமாட்டார். தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை விட தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் வஞ்சித்த கட்சி எதுவுமே கிடையாது. அந்த வகையில உடனடியாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தேர்தல் இருக்கும், திருமாவளவன் தேர்தலில் போட்டியிட மாட்டாரு அப்படிங்கிறத சொல்ல வராரு. ஏன்னா ஹிந்து மதத்துக்கு எதிராக, ஹிந்து தர்மத்துக்கு எதிராக பொழுதுக்குட்டும் பேசிட்டு தேர்தல் வந்த உடனே விபூதி பட்டையை அடிச்சுக்கிட்டு கோயில் கோயிலா சுத்தக்கூடிய ஒரு டிராமா செய்யக்கூடிய ஒரு நபரை மக்கள் முழுவதிலும் புறக்கணித்து இதுக்கு மேல தேர்தலில் நிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் பண்ணிடுவாங்க என்பதனால் தேர்தல் இருக்காதுன்னு நாசுக்கா சொல்ல ஒரு முயற்சி பண்றாரு. தேர்தல் இருக்கும், ஜனநாயகம் இருக்கும், மக்கள் வாக்களிப்பார்கள். ஆனா இந்த மாதிரி மக்களை ஏமாற்றும் நபர்களுக்கு தேர்தல்லையோ பொது வாழ்விலையோ இதுக்கு மேல இடம் கிடையாது என்பதை தான் அவர் மக்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறார்.
மத்திய சென்னையில உங்களுடைய பிரச்சார வியூகம் எதை நோக்கி போகுது சார்?
சார், உங்களுக்கு இந்த தொகுதியில எப்படி இருக்கு சார் வரவேற்பு?
வளர்ச்சியை நோக்கி போகிறது. திராவிட மாடல் என்பது கவர்ச்சி is more தென் வளர்ச்சி என்பதுதான் திராவிட மாடல். கவர்ச்சியை ஒதுக்கிவிட்டு உண்மையான வளர்ச்சியை கொடுத்து ஒவ்வொரு மழைக்கும் வெள்ளத்துக்கும் மக்களுக்கு பிரெட் பாக்கெட்டும் அரிசியும் பருப்பும் கொடுத்து அவங்கள வந்து அதே ஏழ்மையில வைத்திருக்காமல் கையேந்தாத நிலைமைக்கு மக்கள் வாழ்வை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பது நோக்கம். அதான் வளர்ச்சிக்கான அரசியல். 30 ஆண்டுகளாக என் குடும்பம் தான் இங்கே எம்பியா இருக்குன்னு சொல்றது பெருமை இல்லை. 30 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறி இருக்குது என்பதை சிந்தித்து பார்ப்பதுதான் உண்மையான அரசியல். இந்த தேர்தலில் மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. நீங்க உங்களுக்கு வந்து யாரெல்லாம் எந்த எம்எல்ஏக்கெல்லாம் வாக்களிச்சீங்களோ, இந்த தொகுதியில எந்த எம்பிக்கெல்லாம் வாக்களிச்சீங்களோ அவங்களாம் 100 கோடி ரூபாய் சொகுசு வீடு கட்டி சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஓட்டு போட சொன்ன வட்ட செயலாளர் கூட இன்னைக்கு இனோவா ஃபார்ச்சுனர் கார்ல போறாங்க. ஆனா உங்க வாழ்க்கை மாறவில்லை என்பதுதான் உண்மை. அதை மக்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம மத்திய சென்னையில குறிப்பாக போதை பழக்கம், சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என்பது மிகுந்த அளவில் பரவி உள்ளது. இது பஸ்ல போறவங்க ஆகட்டும், பென்ஸ் கார்ல போறவங்க ஆகட்டும், எல்லாரோட வாழ்க்கையும் பாதிச்சு தமிழ்நாடை வந்து ஒரு மிக கேவலமான நிலைமைக்கு எடுத்துட்டு சென்று பெற்றோர்கள் வாழ்க்கையில வந்து மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு விஷயம். ட்ரக் ஃப்ரீ சென்னையை உருவாக்குவோம் என்கின்ற சபதம் எடுத்து மக்களை சந்தித்து கொண்டு வருகிறோம்.
மத்திய சென்னையில வாக்காளர்கள் மனநிலை எப்படி இருக்கு சார்?
திரு dayanidhi maran அவர்களை தொகுதிக்குள்ளே விடமாட்டோம் என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு மக்களோட மனநிலை இருந்து கொண்டு வருகிறது. அவர் இந்த குறிஞ்சி மலர் போல 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிறது போல 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தலுக்கு வந்து ஹாய்னு கை காமிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரமாட்டார். இன்னும் சொல்ல போனா சொந்த கட்சிக்காரங்க திமுகவில் உள்ள நிர்வாகிகளோட இல்ல திருமண விழாக்களாகட்டும் இல்லைன்னா சோக காரியங்கள் கூட தலை காட்டாத ஒரு எம்பி இருப்பார் என்றால் அது dayanidhi maran தான். திமுக காரங்களே அவருக்கு வந்து தேர்தலில் வேலை பார்ப்பதற்கு தயாராக இல்லை. ஈவில்ல வந்து எது ரொம்ப கொடிய ஈவில் அப்படின்னு சொல்ல போனா தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை விட தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் வஞ்சித்த கட்சி எதுவுமே கிடையாது. அந்த வகையில உடனடியாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் தான் மோசம் அப்படிங்கிறதுனால அதிமுக ஒன்றும் சுத்தமான கட்சி கிடையாது. அதிமுகவோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததுக்கே முக்கியமான காரணம் மக்களை வந்து ஒரு சுத்தமான ஒரு கிளீன் பாலிடிக்ஸ் என்பதை முன்னிறுத்தி எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு வரவேற்று இன்னைக்கு வந்து ஒரு நல்ல கூட்டணி அமைத்து மக்களோட அமோக வரவேற்போடு மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்கள், பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் 33 மாத காலமாக எந்த விதமான ஒரு ஜீரோ கவர்னன்ஸ் என்று சொன்னால் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உதாரணம் என்பது தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சி. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி திட்டங்கள் தேவை, நல்லாட்சி தேவை, மோடியின் மாடல் தேவை. அந்த மாடலை வந்து மக்களுக்கு கொடுக்க நாங்கள் முயற்சித்துக் கொண்டு வருகிறோம்.
அதிமுக கிட்ட பாஜக பிடிக்காம போனது என்ன? திடீர்னு கடைசி ஒரு வாரத்துக்கு தேர்தலுக்கு சூழல்ல பாஜக அதிமுக கடுமையான ஒரு விமர்சனம் அது தலைமை மீது வைக்கிறாங்க.
விமர்சனங்கள் வந்து வெகு நாட்களாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த லைக் மைண்டட் பார்ட்டிஸ் ஒன்று சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டால் நிச்சயமாக வெற்றி என்பது பெரிய அளவில் இருக்கும் என்பது எண்ணம். ஆனால் இப்போ வந்து long term vision, long term vision என்பது இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக மக்களுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுத்து மக்களுக்கான ஆட்சி ஒன்று அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எந்த கூட்டணியும், அதாவது இந்த இரு கட்சிகளோட கூட்டணிகள் இல்லாமல் புதிய கூட்டணியை அமைத்து மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். Thank you, thank you.